நடிகர் vishal அவருடைய ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெற்றி படங்கள் தான். அவருடைய முதல் படமான செல்லமேல ஆரம்பித்து சண்டைக்கோழி, திமிரு, தாமிரபரணி, மலைக்கோட்டை இப்படி சொல்லிட்டே போகலாம். எல்லாமே அதிரடி ஆக்ஷன் படங்கள். இந்த படங்களோட வெற்றியை பார்க்கும்போது எல்லாருமே சொன்னது ஒன்றே ஒன்று தான், அடுத்த இளைய தளபதி விஜய் vishal தான் அப்படிலாம் சொன்னாங்க. ஸோ அப்படிப்பட்ட விஷால்கள் அடுத்தடுத்து ஏகப்பட்ட தோல்வி படங்கள், ஒரு வெற்றி படம் கொடுத்தா 10 தோல்வி படங்கள், இந்த ரேஞ்சில் தான் மாறி மாறி வெற்றி தோல்வி கொடுத்து அவர் மேலே இருந்த அந்த ஒரு கரிஷ்மாவே இப்போ இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ஹீரோ ஆயிட்டார். இப்போது அவர் மீண்டும் தன்னுடைய அதிரடி வெற்றிகளால் பழைய இடத்த பிடிப்பாருன்னு பார்த்தா திடீர் திடீர்னு வேறு மாதிரியான விஸ்வரூபம்லாம் அவர் எடுக்கிறாரு. எப்படின்னா, திடீர்னு நான் ஒரு இயக்குனர் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்று போன அந்த thupparivalan இரண்டாம் பாகத்தை எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து லண்டனுக்கு போயிட்டாரு தன்னுடைய சகாக்கள் மூலம். போகிறதுக்கு முன்னாடியே வீடியோ போட்டார், என்னுடைய 25 வருட இயக்குனர் கனவு நிறைவேற போகுது, mysskin சாருக்கு நன்றி, அர்ஜுன் சாருக்கு நன்றி இப்படிலாம். ஸோ இப்போது இந்த பக்கம் சினிமாவில் இயக்குனர் அவதாரம் ஓகே. திடீர்னு பார்த்தீங்கன்னா அரசியல் அவதாரமும் எடுக்க போகிறதா அவர் வந்து அப்பப்போ சில விஷயங்கள் பண்ணுவார் இல்லைங்களா, கிட்டத்தட்ட அப்படி ஒரு விஷயமும் இப்போ பண்ண போகிறதா தகவல் வந்திருக்கு. நமக்கே தெரியும், தாமிரபரணி, பூஜை படங்களோட வெற்றிக்கு பிறகு ஹரி இயக்கத்தில் அவர் நடிச்சுக்கிற இப்போதைய படம் தான் Rathnam. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங்கை ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணவர். அந்த கதைக்களம் முழுக்க முழுக்க கிராமம் அப்படிங்கிறனால வழக்கமாக ஹரி படத்தில் எப்படி எல்லாம் காம்பேக்டாக எடுப்பாங்களோ அப்படி எடுத்துட்டாங்க, எல்லாம் ஓகே. பட் ஆடியோ லான்ச்சையாவது பிரம்மாண்டமாக நடத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். அந்த ஆடியோ லான்ச் வெறுமனே ஒரு சினிமா ஆடியோ லான்ச்சாக இருக்கக்கூடாது, அது வந்து ஒரு அரசியல் மாநாடு மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாராம் vishal அவர்கள். ஸோ இப்போது அந்த மாநாடு திருச்சியில் நடக்க போகுது அடுத்த மாதம் அப்படிங்கிறதா இப்போ தகவல். ஸோ இப்போ நமக்கே தெரியும், நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்பாக இருக்கும்போது விஜயோட அந்த அரசியல் பிரவேசமும் இருக்கும்போது vishal அவர்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு நானும் இருக்கேன் ஐயா அப்படின்னு சொல்லி அவர் வந்து இப்போது இந்த ஆடியோ லான்ச்சை பிரம்மாண்டமாக மாநாடாக மாற்ற போகிறாரு. ஸோ அந்த மாநாட்டில் அவர் ஏதாவது அரசியல் அறிவிப்பை வெளியிடாரா இல்லை அரசியல் ஏதாவது பேச போகிறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம்.